PaalKolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு 50 கிராம் வந்து பாசி பருப்பு எடுத்து நான் வேக வச்சுருக்கிறேன். நல்லா அது குழைய வேகட்டும். இது வந்து பழைய காலத்து முறைப்படி இது செய்கிறது ட்ரெடிஷ்னலாக. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா வேக வச்சுக்கிடுவோம். வெறும் பச்சரிசி மாவை தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடுவோம். நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம உருண்டை உருண்டையாக உருட்டிட வேண்டியதுதான். இந்த மாவு வந்து பிசைஞ்சதில் இந்த மாதிரி நம்ம நீளமாக உருட்டிக்கிறலாம், உருண்டையாக உருட்டி போட்டுக்கிறலாம். நம்ம அந்த பிசைஞ்சு வச்ச மாவை உருண்டையாகவும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போட்டுக்கிறலாம். இல்லை இது மாதிரி நீளமாகவும் போட்டுக்கிறலாம். இது மாதிரி தான் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் போட்டு நம்ம வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். இதே மாதிரி செஞ்சுக்கிற வேண்டியது தான். எல்லா இதையும் செஞ்சு நம்ம ரெடியாக வச்சுக்கிறணும். வச்சுட்டு தண்ணி கொதிக்கும் போது அதில் போட்டுறணும். தண்ணி நல்லா மள மளன்னு கொதிக்கணும். கொதிக்கிற கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். லேசாக கொஞ்சமாக போட்டால் போதும். இந்த கொதிக்கிற இதில் தான் நம்ம வந்து இந்த கொழுக்கட்டையை போடணும். நல்லா கொதிக்கும் போது தான் போடணும், இல்லாட்டினா கரைஞ்சிரும். இதை வந்து இடியப்பம் உரலில் வச்சு கூட நம்ம பெரிய ஒரு கண்ணு உள்ள இதை வந்து நம்ம போட்டு கூட நம்ம புளிஞ்சு எடுக்கலாம். அதில் வச்சு கூட ஸ்டார் ஸ்டார் வச்சுருக்கோம்ல, ஒரு ஸ்டார் அந்த இதில் கூட நம்ம புளிஞ்சு இது மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சு மாவை பிசைஞ்சு அதில் போட்டால் இதாக இருக்கும். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம அதில் போட்டுடலாம். கொஞ்சம் கலக்கமாக போடணும். இப்போ கிண்டி விட வேண்டாம், கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே நல்லா கிண்டிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கொதிக்க உடனே நம்ம கிண்டி விடுவோம். இல்லாட்டி இப்போ கிண்டிட்டோம்னா கரைஞ்சிரும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது பாருங்களேன். கொதிக்கும் போது நம்ம கிண்டி விடணும். பாருங்கள், நல்லா மேலே அதுவாக மேலே வந்துடணும். இல்லாட்டினா ரொம்ப கரைஞ்சிரும். போட்ட உடனே கொஞ்சம் நல்லா வெந்துடும் இது. அவ்வளோதான். இது கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு மூடி தேங்காய் நான் எடுத்திருக்கிறேன். இந்த தேங்காயை வந்து நம்ம பாலை எடுத்தாலும் சரி, நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கிட்டாலும் சரி, இதோட கொஞ்சம் ஏலக்காயும் போட்டு நம்ம அரைச்சி இதில் ஊற்றுவோம். பாருங்கள், நல்லா வெந்த இதில் நான் வந்து நல்லா நாட்டு சர்க்கரை, நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அது போடுறேன். நான் ரெண்டு அதாவது ஒரு 150 கிராம் வெல்லம் போடுறேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மண்டை வெல்லம் அந்த மாதிரி இதுன்னா கொஞ்சம் வந்து காய்ச்சிட்டு அந்த தூசிலாம் ஏதாவது இருந்தால் அதை எடுத்துகிட்டு நீங்கள் இதில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த இது அதான் இந்த கொழுக்கட்டை வந்து வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாவில் உருட்டி போட்ட அந்த கொழுக்கட்டை வந்து வெந்ததுக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வெல்லம் போடணும். இல்லாட்டினா அது வேகாது. இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிடுவோம். இது நல்லா கொதித்த உடனே நம்ம இதில் வந்து பருப்பு வேக வச்சுருக்கிறோம்ல, அதை கொட்டிடலாம். நம்ம பாசி பருப்பு வந்து இதில் நல்லா நம்ம வேக வச்சுருக்கோம். நல்லா மசிச்சு நம்ம வந்து பாசி பருப்பு வந்து நல்லா மசிச்சுக்கிறணும். பாருங்க, இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்க, இந்த பாசி பருப்பை வந்து இதில் போட்டுறோம்.
நல்லா குழைய வேக வச்சிடணும் பருப்பு. இப்போ அதை நல்லா கிண்டி விட்டுருவோம். வெந்ததுக்கப்புறம் தண்ணியில் மாவு வந்து உருண்டை உருட்டினது வந்து வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெல்லம் போடணும். வெல்லம் போட்டு அதில் அப்பயே பாசிப்பருப்பு நம்ம போட்டுடலாம், வேக வச்சதை போட்டுடலாம். நீ இது கொதிக்கட்டும். இது பாருங்கள், அது வந்து இப்படி தண்ணியாக இருக்கும். இப்படி தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இதுக்கு தான் வந்து நம்ம வந்து தேங்காய் அரைச்சி நம்ம ஊற்றுவோம். அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றினாலுமே வந்து கெட்டி வராது. இதுக்கு வந்து ஒரு டெக்னிக்கல் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் ரொம்ப இல்லை, இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவு, நம்ம உருட்டின மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 2 உருண்டை அளவுக்கு நம்ம மாவு எடுத்து வச்சுக்கிறணும். இதை தண்ணியில் கரைச்சி அதில் ஊற்றணும். அப்போ தான் அது வந்து நல்லா கெட்டியாக வரும். பாருங்கள், நம்ம வெல்லம் போட்டதுக்கப்புறம் நல்லா பருப்பு வெல்லம் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு மாதிரி இதாகிடுச்சு. இந்த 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 வெல்லத்துலேயும் இந்த பருப்போடையும் இந்த உருண்டை வந்து நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், அந்த மாவு ஊற்றின உடனே கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிடலாம். தேங்காய் வேணுங்க தேங்காய் ஊற்றிக்கிறலாம், இல்லை வந்து நம்ம வந்து கேஷ்நட் முந்திரி பருப்பு கூட நம்ம அரைச்சி நம்ம போட்டுக்கிறலாம். இது வந்து பழைய காலத்தில் நாங்கள் வந்து எங்கள் வீடுகளில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அவ்வளோதான். இந்த இதில் கொஞ்சம் நம்ம வந்து ஏலக்காயை நான் போட்டு நான் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். நீங்களும் அது மாதிரி இது பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை செஞ்சாச்சு. இது வந்து பாகு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், உள்ளார நல்லா அந்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்து பருப்போடையும் வெல்லத்தோடையும் வெந்து நல்லாயிருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.